பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெறவுள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த மாதிரி தேவதையை கும்பிட்டு வரும்போது கண்டிப்பா பணம் வரும். ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் சொல்லி இது எவர் கிரீன் செக்ஸ் நான் கொடுத்துருக்கேம்மா, நம்ம பூஜையில கொண்டு வந்து அந்த ஒரு தாமரை பூ வச்சா புதன் சேர்க்கை 5ஆம் அதிபதியோடு இருந்தால் கண்டிப்பாக காதல் தான். அதுவும் வந்து பிரச்சனையான காதலாக தான் இருக்கும். ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களை காதல் பண்ண சொல்லுங்க. காதல் ஜெயிக்காது அப்படின்னு தெரிஞ்சு அவங்க காதலே பண்ண வேண்டாம். அந்த அந்த ஹரே கிருஷ்ணாக்குள்ள உள்ள போனீங்கன்னா கண்டிப்பா காதல் கல்யாணம் நடக்கும்.
ம்.
ஆனா யாராலையும் உள்ள போக முடியாது, அதுல ஆத்மார்த்தமா கும்பிட முடியாது. கண்டிப்பா நீங்க வந்து காதல் கல்யாணம் தான் வேணும்னா கிருஷ்ணரை பிடிங்க. புதன் வந்து 5ஆம் அதிபதியோடு சேர்ந்திருந்தா காதல்.
ம்.
அவர் புதன் வந்து தனிச்சு இருந்தாருன்னு வைங்க, 7லயோ 9லயோ 11லயோ இருந்தாலும் கண்டிப்பா காதல் பண்ணாலும் காதல் கல்யாணம் நடக்காது, பிரேக்கப் தான் ஆகும்.
ம். ThiruvarulTV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு 12 பாவங்களும் நமக்கு தரக்கூடிய பலன்கள் என்னென்னவாக இருக்க போகுது அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஸ்ரீ குரு மகா அனந்த வாஸ்து வகுப்பினுடைய நிறுவனர் ALP ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இப்போ வந்து 12 ராசி நமக்கு தெரியும். ஏன்னா வந்து ஏஎல்பி முறைப்படி வந்து நீங்கள் வந்து லக்னத்தை தான் பெருவாரியாக முன் வச்சு உங்களுடைய பலன்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ, இந்த பாவங்கள் அப்படிங்கிறதுமே வந்து பிரதானமாக நீங்கள் சொல்கிற ஒரு விஷயங்களாக இருக்குது. அதில் வந்து இந்த எந்தெந்த பாவங்கள் எதை எதை வந்து ஆட்டி வைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ வந்து ஒரு பணம் வரவு வேணும் எங்களுக்கு, தொடர்ந்து வந்து பணம் அப்படின்றது தங்கு தடை இல்லாமல் வரணும் அப்படின்னா எந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறது சிறப்பானதாக அமையுமா?
தாய் தந்தை குருவிற்கு வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இப்போ அருமையான கேள்வி. நிறைய பேருக்கு என்ன, மனிதனுக்கு என்ன தேவை? பணம் தான் தேவை. பணம் இருந்தால் தான் அனைத்தும் செய்ய முடியும்.
ம். ம்.
அந்த பணம் வரக்குண்டான கேள்வி தான். ரெண்டாம் பாவத்தை இயக்கு, ரெண்டாம் பாவத்தை இயக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றீங்களே ஒழிய, அந்த ரெண்டாம் பாவம்னா என்ன, ரெண்டாம் பாவத்தை எப்படி இயக்கணும், ரெண்டாம் பாவத்தில் நட்சத்திரம் 3 இருக்கு, அந்த 3 நட்சத்திரத்தில் எதை இயக்கணும், இப்படி நல்ல பலவாறு கேள்விகள் வந்துட்டே இருக்கு.
ம். ம்.
இப்போ லக்னத்திலிருந்து ரெண்டாம் பாவத்தை இயக்கிறதா, ராசியிலிருந்து ரெண்டாம் பாவத்தை இயக்கிறதா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் நிறைய வந்துட்டே இருக்கு. இப்போ இவங்களுக்காகவே இந்த பதிவை கொடுக்கணும் நம்ம. எப்படின்னா, ரெண்டாம் பாவம் ஒன்றில் ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு விருச்சிக லக்னமாக இருந்துன்னு லக்னம் ஒன்றாம் பாவம்.
ம்.
லக்னம்னா ஒன்றாம் பாவம், லக்னம் தான் ஒன்றாம் பாவம், ராசி கிடையாது.
ம். ம்.
ராசிங்கிறது மனசு, லக்னங்கிறது உயிர், சரிங்களா?
ம். ம்.
லக்னம் தான் ஒன்றாம் பாவம். இப்போ ஒன்றில் விருச்சிக லக்னம், அப்போ அதுக்கு உண்டான ரெண்டாம் பாவம் என்னன்னு கேட்டிங்கன்னா தனுசு லக்னம் வருது.
ம்.
அப்போ தனுசு லக்னத்தை இயக்கணும் 19 எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே, இது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி. இது நிறைய பேர் கேள்வியாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் இதுக்காகவே நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு எனக்கு எஃபியில் நிறைய கொஸ்டின் கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்புறம் சரின்ட்டு தான் நானும் சரி இன்னைக்கு கண்டிப்பாக இதை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இப்போ அந்த ரெண்டாம் பாவம் விருச்சிக லக்னம் முதல் பாவம், அதில் ரெண்டாம் பாவம் தனுசு லக்னம்.
ம்.
தனுசு லக்னத்தில் மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரம் இருக்காங்க. இந்த 3 நட்சத்திரத்தில் எதை இயக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. 3 நட்சத்திரத்தையுமே நான் இயக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே வரல.
ம்.
ஒன்று வந்து சாதகமாக இருக்கும், ஒன்று வந்து பாதகமாக இருக்கும், ஒன்று வந்து மாரகமாக இருக்கும்.
ம்.
மூணையும் இயக்கி என்ன பண்ணுறது?
மிக்ஸ்டு கலவையா வந்து சேரும் நமக்கு.
ஆமாம், ஒரு அடி கிடைக்குது, ஒரு பசி கிடைக்குது, ஒரு அடி கிடைக்குது, ஒரு நல்லது கிடைக்குது.
ஆ.
இந்த 3ல எதை வச்சுக்கிறது?
ம்.
நமக்கு பிடிச்ச குழம்பு 4 குழம்பு இருந்தால் அதில் ஒரு குழம்பு தானே சாப்பிட முடியும்.
<laughs>
அந்த மாதிரி நம்ம பிடிச்ச பொருள் 4 பொருள் இருந்ததுன்னா ஒரு உடை தானே மாற்ற முடியும்.
ம்.
அந்த மாதிரி அதில் 3 இருக்குது, 3ஐ நான் இயக்கிறேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரே கவலை தான். அப்போ அவங்க ஜாதகம் பார்க்கும்போது அப்போ இப்போ எந்த யூடியூப் திறந்தாலும் ரெண்டாம் பாவத்தை இயக்க இயக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு தனதாரையா எது வருதோ, இப்போ நீங்கள் லக்னம் என்னமா ஃபஸ்ட்டு விருச்சிக லக்னம்னு சொன்னேன், அதுக்கு தனுசு லக்னத்தை இயக்க சொல்லிட்டேன்.
ம். ம்.
அதில் இருந்து உங்களுடைய நட்சத்திரத்துலேருந்து தனதாரையாக எது வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக அந்த லக்னத்தில் ஒரு தனதாரை வரும். ஏன்னா அதில் 3 நட்சத்திரம் இருக்குது.
ம். ம்.
இப்போ அதில் 3 நட்சத்திரம் இருக்கும்போது அதில் தனதாரை ஒன்று வரும், இல்லாட்டி சாதகதாரை ஒன்று வரும். கண்டிப்பாக சாதகதாரை வரும், இல்லாட்டி ஏதோ ஒரு தாரை கண்டிப்பாக வரும். அது வந்து உங்களுக்கு சாதகமான தாரையாக இருக்கணும்.
ம்.
எந்த தாரையாக இருக்கணும்னா, இப்போ நம்ம கல்யாணத்துக்குலாம் பார்த்தோம்னா 2, 4, 6, 8, 10, 12 நட்சத்திரங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி வருது.
ம்.
1, 3, 5, 7, 9 நட்சத்திரங்கள் ஆகாது. பெண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு, மாப்பிள்ளைக்கு பெண்ணுக்கு ஆகாது. அதே மாதிரி ரெட்டப்படையில் வர நட்சத்திரத்தை பிடிங்க, பிடிச்சு அதனுடைய உணவு, அதனுடைய விருட்சம், அதனுடைய கோயில் பிடிங்க.
ம்.
அதன்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும் காலம்.
ம்.
இப்படியே ஒவ்வொரு லக்னத்துக்கும் சொல்லிட்டு போகலாம். விருச்சக லக்னம், அடுத்து தனுசு லக்னம், அடுத்து மகர லக்னம், அடுத்து மகர லக்னத்துக்கு அடுத்து கும்ப லக்னம், கும்பலத்துக்கு மீனம், அப்புறம் மேஷம். இது விருச்சகத்திலேருந்து ஆரம்பிச்சதுனால இப்படி போகுது.
ம்.
மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், அப்புறம் விருச்சகத்துக்கு வந்தாச்சு. இப்படி அது ஒரு லக்னத்துக்கு அடுத்த லக்னத்தை பிடிங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து தாரை உள்ளதா, உங்களுடைய தாரை உள்ளதா, புரியுதுங்களா?
ம்.
அந்த தாரை உள்ள நட்சத்திரத்தை பிடிச்சிங்கன்னா ரெட்டப்படையாக வரணும். அந்த நட்சத்திரத்தை பிடிச்சி அதனுடைய விருட்சம், உணவு, இது வந்து சொல்லிகிட்டே போனால் 1 மணி நேரம் சொல்லலாம். இது வந்து இன்னொரு வீடியோவில் சொல்லலாம், இல்லாட்டி போஸ்ட் கூட பண்ணிடலாம் நம்ம. இது அதனுடைய விருட்சம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரவங்க மூல நட்சத்திரமா ஆஞ்சநேயர் கும்பிட்டுமா, பூராட நட்சத்திரமா அம்மனை கும்பிட்டுமா, உத்திராடமா சூரியனை கும்பிட்டுமா, இப்படி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க.
ம். ம்.
நம்ம கேள்வி அவங்க கேள்வி கேட்டு நம்ம பதில் சொல்கிறக்குள்ளேயே அவங்களே கேள்வி சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி வகையில் அவங்க ரெண்டாம் இடத்துல வர்ற அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு ரெண்டாம் இடத்து, அதாவது ரெட்டைப்படையில் வர நட்சத்திரத்தை பிடிச்சி அதனுடைய உணவு, விருட்சம், குலதெய்வம், அதாவது அதனுடைய அதிதேவதை.
ம்.
இப்போ மூலம்னா ஆஞ்சநேயர், பூராடம் இப்போ சொன்னேனே, பூராடம்னா இந்த மாதிரி அம்பாள், உத்திராடம்னா சூரியன். இந்த மாதிரி தேவதையை கும்பிட்டு வரும்போது கண்டிப்பாக பணம் வரும். ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் சொல்லி எல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. எவர் கிரீன் சக்ஸஸ் நான் கொடுத்துருக்கிறேன். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க.
ம்.
இதே மாதிரி தான் எல்லா லக்னத்தையும் பிடிக்கணும்.
பண வரவுக்கு 2ஆம் பாவத்துல எந்த நட்சத்திரத்தை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க மேம். அதே வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பு அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லலாம். குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த குழந்தை வரம் வேணும் அப்படின்னா, அவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள், இல்லை என்ன மாதிரியான கிரகத்தினுடைய சேர்க்கை அவங்களுக்கு நடந்தது அப்படின்னா, அந்த குழந்தை வரம் அப்படின்றது கிடைக்குமா?
குழந்தை வரத்துக்கு என்னென்னா, இப்போ எங்ககிட்ட நடந்த விஷயத்தையும் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் ஆஃபீஸில் எங்ககிட்ட வந்த வாடிக்கையாளருக்கு நடந்த விஷயம் உண்மை அனுபவத்தையும் நான் சொல்கிறேன். ஏன்னா குழந்தை வர்றதுக்கு திருவினாங்குடியில் இருக்கிற குழந்தை முருகர், நீங்கள் எல்லா பக்கம் முருகர் போய் பாருங்களேன், முருகர் பிரம்மாண்டமாக இருப்பார்.
ம். ம். ம்.
சுவாமிமலை முருகர் பிரம்மாண்டமாக இருப்பார், அப்புறம் ஜெய்ஜாண்டிக்காக இருப்பார். திருச்செந்தூர் முருகர் ஜெய்ஜாண்டிக்காக இருப்பார். பழனிமலை முருகரும் ஓரளவுக்கு இருப்பார். புரியுதுங்களா? இந்த மாதிரி அறுபடை முருகன்லேயே திருவினாங்குடியில் இருக்கிற முருகர் குழந்தை முருகர். இந்த குழந்தை முருகர்கிட்ட ஒரு போய் அவங்க வந்து அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு சாமி கும்பிடணும், எனக்கு குழந்தை வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கொடுத்துருக்கு.
ம்.
எப்படின்னா எங்ககிட்ட வந்த வாடிக்கையாளர்கிட்ட ஒருத்தருக்கு 6 வருஷம் குழந்தை இல்லை, ஒருத்தருக்கு 7 வருஷம் குழந்தை இல்லை, ஒருத்தருக்கு 9 வருஷம் குழந்தை இல்லை. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் அவங்களுக்கு ஐடியா சொல்லி கொடுத்து அந்த குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு திருவினான்குடியில் இருக்கிற அந்த குழந்தை முருகரை வணங்கணும்.
ம்.
தாமரைப்பூ தான் அவருக்கு வாங்கி கொடுக்கணும்.
ம்.
வாங்கி கொடுத்து கும்பிட்டு வர சொல்லுங்கள். ஜாதகத்தை கொண்டு வச்சு கும்பிட்டு வர சொல்லுங்கள். தோஷம் இருந்தால் விலகும். ஏன் அதுக்காக ஜாதகம் வைக்க சொல்கிறேன்னா, அவங்க அந்த ஜாதகம் அந்த முருகன் பாதத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி அவங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்கும்.
ம்.
அதுக்காகவே நான் வந்து ஜாதகத்தை வச்சு திருவினாங்குடி போய் கும்பிட்டு வாங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
தாமரைப்பூ ஆஃபர் பண்ணுங்க சாமிக்கு, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தாமரைப்பூ.
என்ன காரணத்துக்காக இந்த முருகனுக்கு மட்டும் தாமரை பூ வந்து குடுக்க சொல்றீங்க?
தாமரைப்பூ நீங்கள் கொண்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த தாமரைப்பூ சிரசில் வைப்பாங்க. அங்கே வேற எங்கே நீங்கள் எந்த பூ கொண்டு கொடுத்தாலும் இப்படி தூக்கி எறிஞ்சிடுவாங்க, வைக்க மாட்டாங்க சாமி கிட்ட.
ம்.
இதே மாதிரி பழனிமலை முருகனுக்கு தாமரைப்பூ கொடுத்து பாருங்க, சிரசில் வைப்பாங்க.
ம்.
அப்போ 2 வாங்கிட்டு போய் ஒன்று ரெண்டையும் சிரசில் வச்சு ஒன்றை சாமிகிட்ட வச்சுட்டு ஒன்று நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பாருங்களேன். இது எவர் கிரீன் சக்ஸஸ் நான் கொடுத்துருக்கேம்மா, நம்ம பூஜையில் கொண்டு வந்து அந்த ஒரு தாமரைப்பூ வச்சா அந்த தாமரைப்பூ வாடுற வரைக்கும் நம்ம வச்சிருந்து காஞ்சு கூட வச்சிருக்கிறேன் நான், இன்னுமே பீரோவில் வச்சிருக்கிறேன்.
ம். ம்.
அந்த மாதிரி நிறைய பேருக்கு சொல்லி அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, அங்கே திருவினாங்குடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படின்னு.
ம்.
ஒருத்தவங்களுக்கு 3 வருஷமுமே வந்து அந்த ஐவிஎஃப் பண்ணி சக்ஸஸ் ஆகலை. இந்த திருவினாங்குடி போயிட்டு வந்து ஐவிஎஃப் பண்ணி அந்த தடவை அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகி ரொம்ப சந்தோஷப்பட்டு நேராக கார் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஆஃபீஸ் கூட வரல, வீட்டுக்கு நான் வீட்டில் இருக்கிறேன்னு சொன்ன ஃபோன் பண்ணேன், வரேன்னு கூட சொல்லலை, வீட்டிலே இருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து மருமக மாசமாக இருக்கிற அப்படின்னு அவங்க செக் பண்ண கார்டை கொண்டு வந்து எங்கிட்ட காமிச்சாங்க. இந்த மாதிரி 3 தடவை ஐவிஎஃப் பண்ணி ஆகலை, அவங்களுக்கு ஆகலை.
ம்.
ஆனால் லாஸ்ட் தடவை திருவினாங்குடி போய் இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செவ்வாய்க்கிழமை தான் போனாங்க அவங்க.
ம்.
அந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தப்பட்டு ஒரு வந்ததே கட்டி பிடிச்சிருச்சு என்னைய, ரொம்ப ஆனந்தப்பட்டு அந்த கார்டு செக் பண்ண கார்டெல்லாம் காமிச்சிச்சு என்கிட்ட.
ம். ரொம்ப சந்தோஷம் மேம்.
அந்த மாதிரி திருவினாங்குடி முருகர் வந்து குழந்தை பேருக்கு பெஸ்ட்டு.
சிறப்பான முருகர்.
பெஸ்ட்டு.
ஓகேம்மா. அதே மாரி நெறைய வீடுகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரர எப்பவுமே பகைவராவே பார்க்கக்கூடிய வீடுகள்லாம் நெறைய வீடுகள் உண்டு. அந்த மாரியான ஒரு அமைப்பு ஏற்படுறதுக்கு அவங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகள் காரணமா, கிரக ரீதியான பிரச்சனைகள் காரணமா, இல்ல இந்த பாவங்கள் காரணமாவா?
பாவங்கள் தான் அது.
ம்.
அப்புறம் இன்னொன்று வாஸ்து, மெயின் வாஸ்து.
ம்.
பக்கத்து வீட்டு பிரச்சனை வருதுனாலே நம்ம வீட்டில் வாயு மூலையில் வந்து அந்த இடத்துல வந்து குறை இருக்கும். வாயு மூலையில் ஏதாவது கட்டு இருக்கும், இல்லாட்டி அதிகமாக இருக்கும், இல்லாட்டி பள்ளம் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக பக்கத்து வீட்டு பிரச்சனை வரும். ஒன்று.
ம்.
ரெண்டாவது, ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொண்டாலே, இப்போ ரெண்டாம் பாவம் தான் பக்கத்து வீடு, ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொண்டாலே கண்டிப்பாக சண்டை சச்சரவு வரும், கோர்ட் வரைக்கும் போவாங்க.
ம். ம்.
புரியுதா? இப்போ நாங்கள் வந்து ஜாதகத்தை வாங்கினதுமே ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொண்டாலும், ஏம்மா பக்கத்து வீட்டோட பேசி எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு தான் கேட்போம். அவங்க இப்படி வாயில் வச்சுக்குவாங்க. எப்படி மேடம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு ஜாதகத்தில் சொல்லுதாச்சே.
ம்.
அப்புறம் உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு கேட்டால் அப்படி தான் சொல்லுவாங்க, வாயு மூலையில் நாங்கள் அடைச்சி கட்டிட்டோம்.
ம்.
அந்த இடத்துல வாயு மூலை எப்பவுமே கேப் விடணும்.
ம்.
காம்பவுண்டு வாலுக்கும் வீட்டு சுவருக்கும் மதர் வாலுக்கும் இங்கே ஃபாதர் வாலுக்கும் கரெக்டாக கேப் விடணும். கேப் விடாமல் கட்டிடுவாங்க. இல்லாட்டி பாத்ரூம் இல்லாட்டி அதுக்கு காம்பவுண்ட் வாலை ஒட்டி கட்டிடுவாங்க. இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக பக்கத்து வீட்டு பிரச்சனை வரும் கண்டிப்பாக.
ம்.
இது இந்த மாதிரி பாவங்கள், ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவத்தை தொடர்பு கொள்றது, வீட்டினுடைய வாயு மூலை, இதெல்லாம் சேரும் பொழுது கண்டிப்பாக பக்கத்து வீட்டு பிரச்சனை வரும்.
ஓகே. அத சரி செய்யறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் உண்டாம்மா?
இவங்க நேரடியாக வீட்டை போய் பார்த்தோம்னா கண்டிப்பாக சரி செய்து கொடுத்துருவோம்.
வாஸ்து ரீதியான சரிபாடுகள் தான்.
வாஸ்து ரீதியாக சரி பண்ணி கொடுப்போம். நம்மக்கிட்ட பில்டர் இருக்கிறாங்க, இன்ஜினியர் இருக்காங்க, எல்லாத்தையும் வச்சு நாங்கள் சரி பண்ணி கொடுத்து நிறைய வீடு அந்த மாதிரி சரி பண்ணி கொடுத்துருக்குறோம் நாங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு உடல் உபாதையும் வரும், கால் வலி வரும், முட்டி ஆப்ரேஷன் வரும், லிகமெண்ட் டேர் வரும், கர்ப்பப்பை பிரச்சனை வரும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரியெல்லாம் வாயு மூலை பிரச்சனைனா வாயு மூலையில் பள்ளமோ கட்டோ அதிகமாகவோ இருந்தால், வாயு மூலையில் பாத்ரூமை சேர்த்தி கட்டினாலோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது எல்லாம் நான் சொன்ன பிரச்சனைகள் அத்தனையும் வரும்.
ம்.
அதனால் நம்ம ரெமடி பண்ணி கொடுத்துருக்கோம் நிறைய வீடு. நம்ம சென்னையில் பள்ளிக்கரணையிலேயே ஒரு வீடு ரெமடி பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்.
சிங்கம் கோயில் இருக்குல்ல, அந்த கோயில்கிட்டையும் சிங்கப்பெருமாள் கோயில்கிட்டையும் ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுத்தோம்.
சிங்கப்பெருமாள் கோயில் கிட்ட.
அதில் லைவாகவே எஃபியில் போட்டு விட்ருக்கோம்.
ம்ஹ்ம். சரி, ஓகேம்மா. அடுத்ததா வந்து பெற்றோர்கள் நெறைய பேர் வந்து வருத்தப்படுற ஒரு விஷயம் இதுவா கூட இருக்கலாம். ஏன்னா நெறைய வீடுகள்ல இப்போ இருக்கிற பிள்ளைகள் வந்து பெற்றோர்கள் மேல ஒரு இணக்கமா இருக்க மாட்றாங்க. ஒரு அன்பு காட்ட மாட்றாங்க. ஒரு டிஸ்டன்ஸ்லயே இருக்கிறாங்க. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏதோ ஒரு 3ஆம் மனுஷங்க மாதிரி தான் இருக்கிறாங்க. அப்படியான சூழல்கள் நெறைய வீடுகள்ல நிலவுறது உண்டு. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு பாவங்களுடைய பிரச்சனைகள் தான் காரணமா? இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்குதாம்மா?
முதல்ல பெற்றோர்கள் எப்படி இருக்கணும் தெரியுங்களா?
ம்.
குழந்தைகிட்ட ஃப்ரெண்டு மாதிரி இருக்கணும். இருக்கிறதே இல்லை. அவன் வந்து இவ்வளோ மார்க் வாங்கிட்டான், இவன் வந்து இவ்வளோ மார்க் வாங்கி கம்பேர் பண்ணவே கூடாது எந்த குழந்தையோட.
ம்.
நம்ம குழந்தை நல்ல குழந்தை, நம்ம குழந்தைக்கு உண்டானதான் நம்ம படிக்க முடியும்.
ம்.
இப்போ எனக்கு உண்டான வெயிட்டு தான் நான் தூக்க முடியும், நீங்கள் தூக்குற வெயிட்டை நான் தூக்க முடியாதானே. அந்த மாதிரி நம்ம குழந்தை நல்ல குழந்தை தட்டி கொடுத்து கொண்டு போகணும், யாருமே கொண்டு போகிறது இல்லை. ஸ்டடி ரூம் போய் பார்த்தீங்கன்னா கோலாகலமாக இருக்கும். இப்போ நான் எத்தனையோ வீடு போய் பார்க்கறனால ஸ்டடி ரூம் பார்த்தீங்கன்னா பையன் நீட் பண்ணாட்டி போதும், அம்மா நீட் பண்ண வேண்டியதானே, அம்மாக்கு அதை விட வேற என்ன வேலை?
ம்ஹ்ம்.
நீட் பண்ணுங்க, அந்த டேபிளை தொடச்சி கொடுங்க, அந்த புஸ்தகத்தை அடுக்கி வைக்கணுமா முதல்ல.
ம்.
இந்த சந்திரன் இதுல சொல்றாங்க, எந்திரன் சொன்ன மாதிரி இப்படி இப்படின்னா அடுக்க முடியுமா?
எந்திரன்ல புக் படிக்கிற மாதிரி.
என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்திரன் கதையெல்லாம் அங்கே வேலைக்கு ஆகுமா? புஸ்தகத்தை நல்லா கரெக்டாக அடுக்கணும், ஒரே சீராக அடுக்கணும். அந்த இடத்துல சீராகவும் கரெக்டாக அந்த டேபிள் மேலே எல்லாமே கரெக்டான இடத்துல இருந்தனாலே அந்த குழந்தை நல்லா படிக்கும். அப்போ அந்த குழந்தைகிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸாக பேசணும். நீங்கள் எல்லாத்தையும் கலந்து பேசி பாருங்க, குழந்தை உண்மையை சொல்லிடும். அந்த தன்னோட குழந்தை உண்மையை சொல்லிடும்.
ம்.
அப்புறம் என் பிள்ளை என் கூட பேச மாட்டேங்குது, என் பிள்ளை லவ் பண்ணுதா தெரியுது, இப்படி ஒரு கதை வந்துடும் எங்ககிட்ட. இப்படி ஒரு கவலையே எங்ககிட்ட வந்து ஜாதகம் பார்ப்பாங்க, புரியுதுல?
ம்.
அப்போல்லாம் நான் அவங்க வீட்டில் பையனோட ஜாதகத்தை பார்த்தா அந்த இணைவு இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை 7ஆம் அதிபதி 5ல், 5ஆம் அதிபதி 7ல், லக்ன அதிபதி 7ல், லக்ன அதிபதி 5ல் இப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த குழந்தைய காதல் கண்டிப்பாக பண்ணும்.
ம். ம்.
அம்மா பேச்ச கேட்காது, அம்மா சொல்கிறது கொஞ்சம் கூட சட்டை பண்ணாது. லக்னாதிபதி 5ல் இருந்துச்சுன்னு வைங்க, அது இஷ்டத்துக்கு நடந்துகிட்டே இருக்கும், கொஞ்சம் கூட சொன்னபடியே கேட்காது. நிறைய தாய்மார்கள் அழுகுறாங்க. நிறைய தாய்மார்கள் என் பையன் சொன்னபடியே கேட்க, பையன் போய் 3 நாள் ஆச்சு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
பிள்ளைகளுமேங்க, பெண் குழந்தைகளும் இப்படி தான் இருக்காங்க, ஆண் குழந்தைகளும் இப்படி தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
இதுக்கு எல்லாமே ஜாதக ரீதியாக பாவங்கள் தான் காரணம்.
ம். இப்ப எந்த பாவங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க. அது சரி செய்யறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்குதாமா?
இல்லை, அது வந்து பிறப்பிலேயே ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது பிறப்பிலேயே வந்து லக்ன அதிபதி 5ல் இருக்குது.
ம்.
அது வந்து இயற்கை, அவங்க பிறந்தப்பவே அது உண்டாயிருச்சு, புரியுதுங்களா? லக்ன அதிபதி 5ல் இருந்தாலும், லக்ன அதிபதி 7ல் இருந்தாலும், 7ஆம் அதிபதி 5ல் இருந்தாலும், 7ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் இது கண்டிப்பாக காதல் திருமணம் தான்.
ம்.
அந்த காதல் திருமணமே பெரியவங்களா பார்த்து அரேஞ்ச் பண்ணணும்னா 7ல் உட்காந்துருக்கணும், ஸ்ட்ராங்காக 7ஆம் அதிபதியோட உட்காந்துருக்கணும்.
ம்.
இது வந்து பசங்க ஒரு சில பசங்க, அதுதான் நம்ம தாய்மார்கள் பையங்க கிட்ட நடந்துக்கிறது, பிள்ளைகிட்ட நடந்துக்க வச்சு அவங்க வந்து நம்ம அம்மா நம்மளோட ஃப்ரெண்டாக தான் இருக்கிறாங்க அப்படின்னா உண்மை சொல்லிடுவாங்க. அப்போ அதை அரேஞ்சாக மாற்றலாம்.
ம்.
மாற்றலாமா? மாற்ற முடியாதா?
மாத்தலாம்.
மாற்றலாம். ஆனால் எந்த நேரமும் அந்த மிலிட்ரி மாதிரியே பிள்ளைகிட்ட இருந்தாங்கன்னா அம்மா கிட்ட எதையுமே சொல்லாது.
ம்.
ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணன் பையன் லவ் பண்ணுறான், இப்போ அவங்க அப்பா கிட்ட சொல்லலை, எங்கள் பெரிய அண்ணன்கிட்ட போய் சொல்கிறான், பெரியப்பா நான் லவ் பண்ணுறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. அப்பா கண்டு அவ்வளோ பயம்.
<laughs>
அது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம்னா எல்லா விஷயம் நம்மக்கிட்ட வரும். இப்போ நம்ம கலந்து நம்ம ஊருக்குள்ளே மதிப்பு மரியாதையாக வாழலாம்.
ம்.
அது இல்லாமல் ஜாதக ரீதியாகவும் அப்படி தான் இருக்குது.
ம்.
நான் வாங்கி ஜாதகத்தை பார்த்து ஜாதக ரீதியாகவும் அப்படி தான் இருக்குது, நீ என்ன சொன்னாலும் அது நிற்காத, கல்யாணம் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் பொறுத்துத்தான் போகணும். எந்த உலகத்தில் நல்ல இல்லாமல் இருக்குது காதல், அப்போ நம்ம அரேஞ்சாக பண்ணி கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதான்.
ம். ம்.
அப்படி தான் அப்புறம் நாங்கள்லாம் பண்ணி வச்சோம்.
சரி, ஓகேம்மா. இப்ப வந்து இந்த 2 பாவங்களுடைய சேர்க்கை இருந்தது அப்படின்னா, காதல் திருமணத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. இந்த 2 பாவங்களுடைய சேர்க்கை இருந்தது அப்படின்னா, கண்டிப்பா வந்து காதல் அப்படின்றது இவங்களுக்கு வந்து கனவாக மட்டும் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது லக்னங்கள் உண்டாமா?
இருக்கு இருக்கு.
ம்.
லக்னத்தை விட ராசியை விட அங்கே உட்காந்துருக்கிற தெய்வங்கள் பலவான், புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த கிரகம் அந்த கட்டத்தில் ராசி கட்டத்தில் உட்காந்துருக்க கிரகம் தான் பலவான்.
ம்.
திசையை விட புத்தி பலவான்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி அதுக்குள்ளே உட்காந்துருக்கிற கிரகங்கள்.
ம்.
5ஆம் இடத்துல வந்து இவ என்ன காணல் நீர் போல் காதல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காதல் வந்து அப்படிதான் போயிடும்.
<laughs>
ஏன்னா புதன் தான் அதுக்கு மெயின், புரியுதுங்களா?
ம். ம்.
அவர் வந்து ஆசை காட்டி மோசம் பண்றவர், புரியுதுங்களா? புதன் சேர்க்கை 5ஆம் அதிபதியோடு இருந்தால் கண்டிப்பாக காதல் தான். அதுவும் வந்து பிரச்சனையான காதலாக தான் இருக்கும்.
இப்ப வந்து காதல் திருமணம் எந்த 2 கிரக சேர்க்கை இருந்தா நடக்கும்னு சொன்னீங்க. இப்ப இந்த 2 கிரகங்களுடைய சேர்க்கை, இல்ல இந்த 2 பாவங்களுடைய சேர்க்கை இருந்தது அப்படின்னா, கண்டிப்பா இவங்களுக்கு காதல் திருமணம் அப்படின்றது வாய்ப்பே கிடையாது அப்படின்னு கண்ண மூடிட்டு சொல்லணும்னா, எந்த 2 பாவங்களுடைய சேர்க்கையை சொல்வீங்க?
கரெக்ட். புதன் வந்து 5ஆம் அதிபதியோடு சேர்ந்திருந்தா காதல்.
ம்.
அவர் புதன் வந்து தனிச்சு இருந்தாருன்னு வைங்க, 7லயோ 9லயோ 11லயோ இருந்தாலும் கண்டிப்பாக காதல் பண்ணாலும் காதல் கல்யாணம் நடக்காது, பிரேக்கப் தான் ஆகும், புரியுதுங்களா?
ம். ம்.
அதனால காதலுக்கு வாய்ப்பே இல்லை அவங்களுக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்க காதல் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. காதல் பண்ணிட்டு மனசளவில் பாதிக்கிறது அவங்க தான், புரியுதா? அதனால ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களை காதல் பண்ண சொல்லுங்க. காதல் ஜெயிக்காது அப்படின்னு தெரிஞ்சு அவங்களை காதலே பண்ண வேண்டாம். அந்த மாதிரி புதன் தான் இதுக்கு அடிப்படை காரணம், சரியா?
ம். ம். ஓகே. அதுக்கு ஏதாவது சரி செய்யறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் அந்த மாதிரி ஏதாவது உண்டாமா?
காதல் பண்ணவங்களா பண்ணாம
இப்ப வந்து காதலே எனக்கு வராது அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்கு. ஆனா வந்து எனக்கு வந்து காதல் திருமணம் பண்ணணுன்ற எண்ணம் தான் இருக்கு அப்படின்றவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் பண்ணி, என்னுடைய மனசுக்கு பிடிச்சவங்கள ஒருத்தவங்கள வந்து நான் வந்து திருமணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது அமைச்சு கொடுக்குமா?
காதல் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா கிருஷ்ணரை பிடிங்க.
ம்.
அதாவது கிருஷ்ணரை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களால் கிருஷ்ணரை வழிபட முடியாது. ஏன்னா அதில் வந்து ஐதீகம் அதிகமாக இருக்குது.
ம்.
வெள்ளை பூண்டு சேர்த்தக்கூடாது, வெங்காயம் சேர்த்தக்கூடாது, நான்வெஜ் சேர்த்தக்கூடாது. இந்த மாதிரி கிருஷ்ணரை கும்பிடும்போது கிருஷ்ணர் ஹரே கிருஷ்ணா தெரியுமில்ல உங்களுக்கு, அந்த ஹரே கிருஷ்ணாக்குள்ள உள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக காதல் கல்யாணம் நடக்கும்.
ம். ம்.
ஆனால் யாராலையும் உள்ளே போக முடியாது, அதில் ஆத்மாத்மா கும்பிட முடியாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து காதல் கல்யாணம் தான் வேணும்னா கிருஷ்ணரை பிடிங்க.
ஓகே.
அதே மாதிரி செயல்படுங்க. ஆத்மாத்மா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக காதல் கல்யாணம் நடக்கும்.
ஓகே. உங்களுக்கு வந்து இளநீ வேணும்னா தென்னை மரம் ஏறி தான் ஆகணும் குமாரன்ற மாதிரி நீங்க உங்களுக்கு காதல் திருமணம் தான் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கிருஷ்ணருடைய வழிபாட அந்த முறையான வழிபாடுகளை பின்பற்றுனீங்க அப்படின்னா நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ எந்தெந்த பாவங்களுடைய சேர்க்கை எது எது கூட இருந்தா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளுக்கான சரி செய்யக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றிமா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.